எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு அற்புதமான வீடியோன்னு சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படி என்ன தான் அந்த விஷயம் அப்படின்றதே நான் முழுசாக சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறீங்க ஆனால் லைக்கும் போட மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேன்றீங்க. சரி, வீடியோக்குள்ளே போயிடலாமா? நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன் அண்ணாவுக்கு வந்து மேரேஜ் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. நாள் வந்து பக்கம் நெருங்கிட்டனால இன்றைக்கி திங்கக்கிழமை ஆயிடுச்சு. நெருங்கிடுச்சு அப்படின்றனால பார்த்தீங்கன்னா ஒரு சில நெருங்கிய சொந்தங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஸோ நான் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி கொடுத்தேன். அப்பாவும் அம்மாவும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் படித்து முடிச்சுட்டு என்னோடய காலை வேலைகள் எல்லாத்தையுமே முடித்தாச்சு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேருந்து கொஞ்சம் வெங்காயம் கொடுத்துருந்தாங்க, சின்ன வெங்காயம். நான் கூலிக்கு தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். நம்மக்கிட்ட வந்து போர் இல்லை, அதனால் நாங்கள் 3 பாகமும் வெள்ளாமை வைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ தான் உளுந்தும் கடலையும் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்திருப்பேன். இப்போ நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன், அந்த பூனை சவுண்டு கேட்கலாம், மேபி கத்திகிட்டு இருக்காங்க, விளாண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதே சொல்லியிருந்திருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்காக கொஞ்சம் வெங்காயம்லாம் சின்ன வெங்காயம் கொடுத்துருந்தாங்க. சரி, அதெல்லாம் ஆஞ்சி வச்சிடலாம், ஏன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் பக்கம் வந்துருச்சுன்னா நாள், அதுக்கப்புறம் நம்ம அந்த வேலையை செய்ய முடியாது, வேறு வேலைகள் இருக்கும் அப்படின்றனால பார்த்தீங்கன்னா இப்போவே ஆஞ்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் அந்த வெங்காயம் ஆயிர வீடியோ தான் என்ன பண்ணுறேன் எப்படி ஆயிரம் அப்படின்ற வீடியோ முழுசாக பாருங்கள். நம்மளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஒரு பக்கம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தா இவங்கெல்லாம் என் பக்கத்தில் வந்து ஐக்கியம் ஆயிட்டாங்க பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டு கருவாச்சி இவ தான் பெரியவ கருவாச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவளோட பையன் பொண்ணு, இதுதான் பெரிய பையன், இதெல்லாம் சின்ன பையன். இன்னொரு கருவாச்சியை காணோம். ரோசி வந்து எல்லாத்துக்கிட்டேயும் அன்பு பாசம்தான் இவர். அவங்க அம்மா இல்லைன்னா இவனோட தங்கச்சியும் பாப்பாவும் இவன் தான் பார்த்துக்குவான். ஆனால் நம்ம வீட்டு கருவாச்சி என்ன பண்ணுவான்னா, ரெண்டு பேர்த்த பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சண்டை போடுவாள். இவன் மட்டும் பாசக்காரன், அவ்வளோ அன்பு இவனுக்கு மட்டும், எல்லாத்துக்கிட்டேயுமே க்ளோஸாக இருப்பான். ஆனால் எங்கள் வீட்டு கருவாச்சி வந்து என்கிட்ட மட்டும்தான் வருவான், மற்ற யாருக்கிட்டையுமே போக மாட்டான். ஆனால் இவர் அப்படி இல்லை, யார் கூப்பிட்டாலுமே போயிடுவார் இவர்.
அம்மா கிட்ட பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா நானும் வெங்காயம் ஆய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது கத்தியில் தான் ஆசா பிளேடுன்னு சொல்லுவாங்க, அதில் தான் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதுல தான் அரிவாங்க. ஸோ அதில் தான் நானும் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது பின்னாடி எங்கள் வீட்டில் இருக்க குட்டி பீசஸ் ரெண்டு கத்திக்கிட்டு இருக்குது, பூனைக்குட்டியை தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் இந்த மாதிரி தான் அரியணும். கொஞ்சம் வந்து நம்ம எங்கேனாவது வேடிக்கை பார்த்துட்டு நம்ம பேசுறதுக்கு ஏதாவது யோசிச்சுட்டு அரிஞ்சோம்னா அந்த பிளேடில் பார்த்தீங்கன்னா கை பட்டுரும், அப்புறம் ரத்தம் தான் வரும். அப்பப்போ வீடியோ எடுக்கிறேன்னா அதான் வீடியோ போயிட்டுருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறது. ஏன்னா என் ஃபோனு வந்து கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சுனாலும் டெம்பரேச்சர் ஹை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீடியோ கட் ஆகி போயிடும். அதனால் வீடியோவையும் பார்த்துக்கிட்டு என்னோடய வேலையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்படி தான் வெங்காயத்தாள் பார்த்திங்கன்னா அரிவாங்க. ஆனால் வெங்காயம் வந்து நல்லா காஞ்சிருச்சுன்னா, வெங்காயம்லாம் இந்த தாள் வந்து நல்லா காஞ்சிச்சுன்னா ஒரு 2 மாதம் ஆயிடுச்சுன்னா, 1 மாதம் ஆகிட்டாலே பார்த்திங்கன்னா தாள் வந்து நல்லா கையிலேயே பிக்கலாம். இந்த பிளேடெலாம் தேவையில்லை, நம்ம கையிலேயே நார்மலாக சும்மா அப்படியே பிச்சு போட்டுடலாம். அப்படி பிக்க போகும்போது தான் பார்த்திங்கன்னா 10 பேசன் அந்த மாதிரிலாம் ஆயிடுது. இந்த பச்சை காயெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் போட்டு தான் வந்து நம்ம காசு வாங்குற மாதிரி இருக்கும். இப்படியே வந்து பேசன் கணக்கெலாம் போட மாட்டாங்க, வெயிட் போட்டுருவாங்க. ஒரு கிலோவுக்கு இந்த மாதிரி 4 ரூபா, ஒரு கிலோவுக்கு 4 ரூபா அந்த மாதிரி காசு தருவாங்க. ஸோ பச்சைக்காய் ஆகி போனாலும் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி காஞ்ச காய் ஆயிறது தான் வந்து ஈஸி. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வேர் பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரு சில காயில் வந்து வேர் வந்து அதிகமாக இருக்கும். அந்த காயில் ஒரு பக்கம் வேரையும் பிடிச்சி ஒரு பக்கம் தாளையும் பிடிக்கணும். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா காய் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பொடிக்காய். ஏன்னா குருவைக்காயின்னு சொல்கிறது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். சம்பாய்க்காயின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் மடங்காக இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. காய் நல்லா சிகப்பாக இருக்கணும் வெங்காயத்தை பொறுத்தளவுக்கு. அப்போ தான் பார்த்திங்கன்னா காய் சின்னதாக இருந்தாலும் நல்லா ஒரே மாதிரியாக இருக்கணும், நல்லா சிகப்பாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட்டாக பிடிப்பாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெளுத்து போன மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா தாளோட இருக்க காய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அரி அரியாக எடுத்து வச்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. நம்மளாக அள்ளி போட்டோம்னா கும்பலாக போடும்போது இந்த மாதிரி கொச கொசன்னு போயிடும். பிளேடு பார்த்தீங்கன்னா கீழே குத்தி வச்சு தான் ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.